Welcome to Pudhuponnu Samayalarai. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சூப்பராக சுவையான சம்பா கோதுமையில் தான் அடை பார்க்க போகிறோம். வாங்க சம்பா கோதுமை ரவை வச்சு சூப்பராக ஒரு அடை பண்ணலாம். அது எப்படி பண்ணுறது வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு என்ன தேவையான பொருள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சம்பா கோதுமை தான் வந்து அந்த ரவையாக இருக்கிறத வச்சு நம்ம வந்து இந்த அடை பண்ணலாம். ரவை வந்து 2 கப் அளவுக்கு நம்ம ரவை எடுத்துக்க வேண்டியது தான். நம்ம எத்தனை பேர் சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து கூடவே வந்து திருவுண தேங்காய் வந்து போட்டுக்க வேண்டியது தான். அந்த துருவன தேங்காய் கூட கொஞ்சம் போல் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு நம்ம புளி போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூனுக்கு மிளகும் அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம். கூடவே ஒரு 5 போல் காரத்துக்கு காஞ்ச மிளகா தான் வந்து அந்த அடைக்கு, எப்பயுமே அடைக்கு வந்து காஞ்ச மிளகா போட்டால் சூப்பராக இருக்கும். போட்டு கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்க வேண்டியது தான். உங்களுக்கு நல்லாவே வந்து அரை போட்டுடும். தண்ணி ஊற்றி அரைக்கிறதுனால நம்மளுக்கு நல்லா தொட்டு பார்த்தாவே தெரியும். நம்ம வந்து ரொம்ப கொர கொரப்பாக அரைக்கக்கூடாது. நல்லா எவ்வளோ அரைக்க முடியுமோ அதனால் நைஸாக அரைச்சி எடுத்துக்க வேண்டியது தான். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு கூட பார்த்திங்கன்னா நம்ம என்னென்ன பொருள் போடுறோன்னா வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா 2 வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணதை வந்து கூட சேர்த்துக்கலாம். எல்லாமே வந்து நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கணும். ஒரே ஒரு கேரட் வந்து நல்லா சீவலில் வச்சு சீவிட்டு அதையும் கூட சேர்த்துக்க வேண்டியது தான். வெள்ளரிக்காவையும் வந்து ஒரு அரை எடுத்துகிட்டு அதையுமே நல்லா வச்சு துருவி கூட சேர்த்துக்க வேண்டியது தான். கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கணும். கூட சேர்த்துட்டு முருங்கைக்கீரை வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா துளிர் கீரையாக எடுத்து சேர்த்திங்கன்னா நம்ம தோசை விடும்போது சீக்கிரமாகவே வெந்துடும். ரொம்ப கொஞ்சம் முத்தலாக இருந்தால் அது சாப்பிடும்போது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். இப்போ இந்த இளங்கீரையாக இருக்கும்போது நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி விடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். எடுத்தது அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும். நம்ம வந்து அடை செய்ய போகிறனால தண்ணியாக இருந்தால் நம்மளுக்கு வராது. கொஞ்சம் கெட்டி பதமாக இருந்தால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் போல் பெருங்காயம் தட்டிக்கலாம். உப்பும் கூட கொஞ்சம் சேர்த்துக்க வேண்டியதான். பத்தலைனா கூட நம்ம லாஸ்ட்டாக சேர்த்து சுட்டுக்க வேண்டியது தான். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சிடணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு ஹவர் நம்ம வந்து இதே மாதிரி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அடை விட்டால் சூப்பராக இருக்கும். சுகர் பேஷண்ட்லாம் இருக்காங்களோ அவங்களுக்குலாம் வந்து இந்த மாதிரி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இப்போ டயட் கண்ட்ரோல் பண்ணுறவங்க இந்த ஒரு அடை சாப்பிட்டுட்டு கொஞ்சம் போல் வந்து காய் எடுத்துகிட்டு சாப்பிட்டு வந்தாவே வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ தவா நல்லா காஞ்சிடுச்சு. 2 கரண்டி அளவுக்கு அடை மாவு எடுத்து ஊற்றி நல்லா வந்து வேக வச்சுக்க வேண்டியதுதான். நல்லா வேகணும். ரொம்ப வந்து ஹை ஃப்ளேமில் வைக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வேக வச்சிங்கன்னா நம்மளுக்கு நல்லா வந்து வெந்துடும். நம்ம ஹை ஃப்ளேமில் வேக வைக்கும்போது வெளியே அதுக்குள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌனாக இருக்கும். உள்ளுக்குள்ளே பார்த்தா வேகாத மாதிரி இருக்கும். அதனால் நெய், எண்ணெய் இது என்ன வேணாலும் நம்ம வந்து விட்டு சாப்பிட்லாம். நெய் விட்டிங்கன்னா சூப்பராகவே இருக்கும் இந்த அடைக்கு. இப்போ நல்லா விட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து நம்ம வந்து நல்லா வெந்துட்டதுக்கப்புறமா திருப்பி போட்டுக்க வேண்டியது தான். இப்போ வந்து ஓரெல்லாம் நல்லா ஓரளவுக்கு வெந்திருக்கு. இதை அப்படியே லைட்டாக எடுத்து விட்டிங்கனாவே வந்துடும். எடுத்துகிட்டு அப்படியே திருப்பி போட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ கோல்டன் ப்ரௌனாக இருக்கும். சூப்பராக இருக்கும். இந்த அடை காலைல வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும். குழந்தைங்களுக்குமே நல்லா வந்து ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். காலையில் ரெண்டாவது அடையை இதே மாதிரி விட்டு எடுத்துக்க வேண்டியது தான். இந்த மாதிரி செஞ்சு காலைல சாப்பிடும்போது நம்மளுக்கு உடம்புக்கு அவ்வளோ நல்லது.
அடை செஞ்சாவே நம்ம வந்து தேங்காய் சட்னி நல்லா கெட்டியாக அரைச்சி சாப்பிட்டா தான் சூப்பராக இருக்கும். அந்த கூட வந்து பார்த்திங்கன்னா 2 பச்சை மிளகா கூட கொஞ்சம் போல் வந்து இஞ்சி துண்டு ஒன்று வச்சு சாப்பிடும்போது செம்மையாகவே இருக்கும். இந்த அடைக்கு அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். தக்காளி சட்னி கூட தேவைப்படாது. இந்த தேங்காய் சட்னி அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ அடையும் ரெடி ஆகிடுச்சு. நல்லா தேங்காய் சட்னியோடு வச்சு சாப்பிடும்போது செம்மையாக இருக்கும். காலையில் அதுவும் சாப்பிடும்போது நல்லாவே இருக்கும். என் சேனல் ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பண்ண கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் மாதிரி உங்களை இந்த வீடியோ தீபா விஸ்வநாதன். நன்றி, வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவில் சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.